இது कितना வாட்ஸ்? இது வாட்ஸ் வாட்ஸ் कितना வாட்ஸ் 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 ये வாட்ஸ் कितना வாட்ஸ்? ஹாய் மக்களே, இப்போ வந்து நான் இடிஞ்சிக்கிட்டு இருக்க தேட்டரு இடி, அதாவது இடிக்கிறாங்க படம், தேட்டரு வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லி உதயம் தேட்ரு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ம வண்ணாரப்பேட்டையில் ஓல்டு வாஷ்மேன்பேட்டையில் இருந்த மகாராணி, எம்எம் இப்படி தேட்டர்லாம் போட்டால், அது இல்லாமல் வந்து பிருந்தா தேட்ரு, எத்தனை தேட்டர் எடுத்தேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை, அந்த தேட்டர் விட்டேன். அதெல்லாம் வந்து மக்கள் பப்ளிக் தேட்ரு. இந்த தேட்ரு இப்போ என் பின்னாடி ஒரு தேட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேட்ரு பார்த்தீங்கன்னா பழம்பெரும் தேட்ரு இது. அந்த தேட்டருக்கு வந்து பெரிய வரலாறே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் டப்பிங் ஸ்டுடியோ, ரஜினி, கமல், நிறைய ஆர்டிஸ்ட் பழைய நிறைய படங்களை வந்து டப்பிங் பேசுகிறாங்க. கலைஞர் முதற்கொண்டு அவர் எடுக்கிற படம் ரஷ் பார்க்கணும்னா காலைல ஷூட்டிங் போயிட்டு வந்து உடனே ஃபிலிமை டெவலப் பண்ணி இந்த தேட்டரில் தான் கலைஞர் வந்து எப்போ பார்த்தாலும் சரிதான், அவர் எடுத்த உளியின் ஓசையாக இருக்கட்டும் எல்லா படமும் இங்கே தான் ரஷ் பார்ப்பார்.
இந்த ஒயிட் கலர் ஷர்ட்டு கண்ணாடி போட்டுருவா தான் வந்து பிரியதர்ஷன் சார் டைரக்டர். இந்த லைட் எல்லோ சாரி கட்டியிருக்கவங்க
அதுக்குண்டான தேட்டர் தான் இது. இந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது.
லெசி மேம்.
இந்த தேட்டருக்கு வந்து யாருடைய தேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாள டைரக்டர் பிரியதர்ஷன். அவங்க மனைவி கிட்ட இப்போ வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் கூட நடித்த விக்ரம் படம் பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து இப்போ நடித்த விக்ரம் தான் பார்த்துருக்காங்க. அந்த விக்ரம்ல விக்ரமோட ஃபர்ஸ்ட் பார்ட்டு, முதல் பார்ட்லேயே அந்த படத்தோட ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா லெசி மேம், லெசி அவங்க தான் வந்து படத்தோட ஹீரோயின். அவங்க தான் இப்போ இந்த தேட்டர் வந்து நிர்வாகம் பார்த்துட்டு இருக்காங்க. இது அவங்களுடைய தேட்டர் தான். அவங்களுடைய புகைப்படம்லாம் உங்களுக்கு வந்து நான் இதில் வந்து காமிக்கிறேன். ரெண்டாவது தேட்டர் உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து பப்ளிக்கான தேட்டர் கிடையாது.
இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல,
படம் எடுத்தால் ரஷ் பார்க்கலாம்.
இப்போ எனக்கு பின்னாடி இருக்க தேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேட்டருக்கு வந்து குட் லக் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
ரெண்டாவது மீடியாக்களுக்கு வந்து ப்ரிவியூ ஷோ போட்டு காட்டுறாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணுற தேட்டர் தான். இந்த மாதிரி தேட்டர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா பப்ளிக்னா உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆரம்பத்தில் வந்து குட் லக் தேட்டரு, அதுக்கப்புறமா வந்து குட் லக் தேட்டருக்கு அப்புறமா வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸ் அப்படின்னு மாற்றுறாங்க.
இந்த மாதிரி தேட்டர்லாம் நீங்கள் பார்த்துருக்க அவசியம் இல்லை. பாருங்க, சுவாரஸ்யமாக இருக்கு.
இந்த தேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குட் லக் ஃபோர் ஃப்ரேம்ஸாக இருந்தப்போ வந்து டைரக்டர் பிரியதர்ஷன் அவரோட தேட்டர் தான் இது. இந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரன் ப்ரிவியூ தேட்டர், இந்த ப்ரிவியூ தேட்டரில் ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது. அது இல்லாமல் டப்பிங் இருக்குது. டப்பிங் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட படம் பண்ணியிருக்கலாம், கமல் சார் படம் அப்படின்னு இல்லை, ஏகப்பட்ட படம் கணக்கு, அதாவது என்ன சொல்கிறது, இது விரல விட்டு எண்ண முடியாது. அவ்வளோ படங்கள் வந்து இந்த தேட்டரில் வந்து டப்பிங் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் லேக் ஏரியா, சென்னை வள்ளுவர் கோட்டம் கோடம்பாக்கத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிக்னலில் லெஃப்ட் கட் பண்ணால் லேக் ஏரியாவில் இருக்குது இது. இங்கே இருக்கக்கூடிய இந்த குட் லக் தேட்டர் வந்து ஃபேமஸ். எல்லாருக்கும் சினிமாவில் இருக்க எத்தனை பேருக்குமே குட் லக் தேட்டரு இல்லை ஃபோர் ஃப்ரேம்ஸ்ன்னு சொன்னால் டக்குன்னு தெரிஞ்சிடும். இப்போ இந்த தேட்டருக்கு வந்து பேர் மாற்றப்பட்டு லீ மேஜிக் ஸ்டேஷன் அப்படின்னு பேர் மாற்றிட்டாங்க. லீ மேஜிக் ஸ்டேஷன் காரணம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் இப்போ வந்து விக்ரம் படம் பார்த்துருப்பீங்க. விக்ரம் வந்து இந்த இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்டில் ரிலீஸ் ஆன அந்த விக்ரமில் விக்ரம் ஃபஸ்ட்டு பார்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டில் கமல் சாருக்கு அவங்க தான் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்க யார் அப்படின்றது, அவங்க பேர் வந்து லெசி மேடம், பிரியதர்ஷன் சாரோட ஒய்ஃப். இப்போ அவங்க இந்த தேட்டர் வந்து அவங்க தான் நடத்துகிறாங்க, லெசி மேடம் தான் நடத்திட்டு இருக்காங்க.
கமலா தேட்டர் போனீங்கன்னா சிதம்பரம் ஐயா ஃபோட்டோவாக இருக்கும். அதில் பார்த்துருப்பீங்க சென்னை வடபழனி கமலா தேட்டரில் சிதம்பரம் செட்டியார் அவரோட ஃபோட்டோஸ் தான் நிறையா இருக்கும்.
அவங்க யார் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி இருக்க டூ கே கிட்ஸுக்கு வந்து லெசி மேடம் அப்படின்னா கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை.
யார் யார் நடிகரோடலாம் எடுத்தாரோ அந்த ஃபோட்டோஸை தான் வச்சுருப்பாரு. அதே மாதிரி தான் இந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க லெசி மேடம் அவங்களோட ஃபோட்டோ தான் இருக்கும்.
அவங்கள வந்து நான் ஃபோட்டோஸில் தேட்டர் உள்ளார ஃபுல்லாக உள்ளே போனாலும் அவங்க ஃபோட்டோ தான்,
இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. இப்போது இவங்க வாங்கினதுக்கு அப்புறமா வந்து இது உள்ளார வந்து ஸ்டீரியோ சிஸ்டமு, ஆடியோ இதெல்லாம் யார் பண்ணி கொடுத்தா அப்படின்னா ரசூல் பூக்குட்டி இருக்கார்ல, சவுண்ட் இன்ஜினியர் ரசூல் பூக்குட்டி, அவர் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. இது உள்ளார இருக்க சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு. அதனால் அது அவங்க வந்து ஆர்ஓ த்ரீ டி எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். தேட்டரில் குவாலிட்டி, பிக்சர் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்க்ரீனு. இது போக இந்த ஏரியாவில் இன்னும் என்ன ஒரு பெரிய ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் நிற்கிறேன்ல, இதுலேருந்து இதை பாருங்கள், இப்படி ரைட்டில் இப்படி போனீங்கன்னா இந்த தேட்டர்லேருந்து ஒரு ரெண்டு பில்டிங் தள்ளி பார்த்தீங்கன்னா ரகுவரன் சார் அவரோட வீடு, நடிகர் ரகுவரன் அவரோட அவர் வாழ்ந்த வீடு. அப்படியே ரகுவரன் சார் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் சார் வீடு. அது இல்லாமல் இந்த தேட்டருக்கு பின்னாடி நீங்கள் பா பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் இருக்காப்புல. அப்படியே தேட்டருக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு தெருவு இருக்குது, ஒரு மூணு தெருவு இருக்கும் அவ்வளோதான். பின்னாடி தெருவில் பார்த்தீங்கன்னா ஆனந்தராஜ் சார் வீடு இருக்குது. அதுக்கடுத்து அடுத்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் சார் வீடு இருக்குது. இப்போ நம்ம இங்கே நான் வந்திருக்க காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிமு கிபி அப்படி கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்டு, அதுக்காக நம்ம வந்திருக்கோம். உள்ளே போகலாம். உள்ளே போய் உங்களுக்கு தேட்டரும் காட்டுறேன். தேட்ரு தேட்டரோட சைடு வியூ, இது ஸ்ட்ரைட் வியூ. இப்போ நான் இங்கே வாசலில் நின்று தான் பேசுகிறேன். இதில் அப்படியே ஜூம் போகிற பாருங்க. இந்த ஆட்டோ நிற்கிறது தான் பாக்யராஜ் சாரோட வீடு. கிட்ட போய் காட்டுறேன். இது பாக்யராஜ் சாரோட வீடு. இதுக்கு அப்படியே நேரில் எதிரில் ரகுவரன் சார் வீடு இருக்கும். இதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு தேட்ரு. இங்கே தான் தேட்ரு வாசல் வேணும். ஒரே ஸ்ட்ரீட் தான். இதில் அப்படியே வந்து பின்னாடி வந்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த எண்டில் வந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா ஆனந்தராஜ் சார் வீடு. அதுக்கு அப்படியே பின்னாடி போனீங்கன்னா ஸ்ரீகாந்த் ரோஜா கூட்டம் நடிச்சார்ல அவர் வீடு இருக்குது. பாக்யராஜ் வீடுன்னு நம்பிக்கைக்காக உங்களுக்கு காட்டுறேன். ஜனவரி ஏழில் பிறந்த நாளுக்கான பாக்யராஜ் சார்னு போஸ்டர் ஒட்டிருக்காங்க, கிழிஞ்சு போச்சு. அவர் பர்த்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஒட்டியிருப்பாங்க. ஆட்டோவில் ப்ரெஸ்ஸுன்னு போட்டிருக்கோம். காரணம் என்னென்னா பாக்கியம் சினிமா அப்படின்னு அவர் வச்சு நடத்துகிறார்ல பாக்கியம், அதனால தான் அந்த இது போட்டிருக்காரு. ஆட்டோ இங்கேயே நிற்கும். இங்கே வந்து வீடு வந்து புதுசாக கட்டினார்.
இந்த வீடு கட்டி இந்த வீடை வந்து ரெண்ட்டுக்கு விட்டார். இந்த வீடு வீடு ஃபஸ்ட்டு கட்டி ரெண்ட்டுக்கு விட்டனால என்னன்னா, அதில் தான் வந்து உங்களுக்கு மெர்சல் படம் ஆஃபீஸ் இங்கே தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து காலி பண்ணிட்டாங்க படம் முடிஞ்சோன்னா. அப்புறம் அவரே இங்கே கொடுத்துனா வந்துட்டார். இதுதான் வந்து ரகுவரன் சாரோட வீடு. இதுவும் வந்து பழைய வீடு, ப கேட்டு சாதாரண கேட்டு தான் இருக்கும், கிரில் கேட்டு. அதெல்லாம் வாசலில் வந்து நிற்பார். ஆனால் அதெல்லாம் மாற்றிட்டாங்க. இப்போ வந்து அவர் தம்பி இருக்காப்புல, தம்பி இருக்கிறதுனால அவர் வந்து இதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணி மாற்றிட்டாரு. இப்போ வந்து செட் ஃபயர் ஸ்டுடியோ அப்படின்னு வச்சுருக்காரு. செட் ஃபயர் ஸ்டுடியோனா படத்துக்கு போஸ்டர் டிசைன்லாம் பார்ப்பீங்க. ஒரு படம் புதுசாக வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னா படத்தோட போஸ்டர்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அந்த போஸ்டர்லாம் வந்து எடுக்கணும்னா இங்கே தான் ஃபோட்டோ ஷூட் நடத்துவாங்க. இவ்வளோ ஸ்டுடியோ இருக்குது, செட் ஃபயர் ஸ்டுடியோன்னு ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்துவாங்க. நடத்தி அதுலேருந்து எடுத்து தான் போஸ்டர் பண்ணுவாங்க. இதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தேட்ரு தெரியும். மக்களே தேட்ரு உள்ளே போவோம். இந்த படம் தான் இங்கே வந்து ப்ரெஸ் மீட் நடக்க போகுது. கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின். ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. Mixing, dubbing studio, dubbing studio, screen one, screen two. இது மேடத்தோட ஆஃபீஸ் ரூமு. அப்புறம் இவங்க தான் இந்த லெஸ்ஸி மேடம். விக்ரம் ஒன்றில் வந்து ஹீரோயினாக நடித்தவங்க. ரசூல் பூக்குட்டி இவர் தான் ஸ்டுடியோ டிசைன் பண்ணவர். இந்த ஒயிட் கலர் ஷர்ட்டு கண்ணாடி போட்டுருவ தான் வந்து பிரியதர்ஷன் சார் டைரக்டரு. இந்த லைட்டு எல்லோ சாரி கட்டிருக்கவங்க லெஸ்ஸி மேம். ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணதே கமல் சார் தான். Theatre view.